ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 7 உபதேச காண்டம். அதில் 30 நான்கு வித சிவராத்திரி விரதங்கள். அதன் தொடர்ச்சி. தவசீலர்களே, இப்போது சிவராத்திரியின் வரலாற்றைப் பற்றி உங்களுக்கு கூறுகிறேன். கவனமாக கேட்பீர்களாக. பூர்வத்தில் பகலும் இரவும் சத்தும் அசத்தும் ஆகிய எதுவுமே இல்லாத நிலைமையில் மகாதேவர் மாத்திரம் மகா சம்ஹார காலத்திலுள்ள இருட்செவியில் தங்கியிருந்து வந்தார். அவருக்கு சாட்சியாக பார்வதி தேவி ஒருத்தி மட்டும்தான் இருந்தாள். அவள் 64 கலைகளோடு கூடியவளாகவும் தன்னுடைய உள்ளத் தாமரையில் தன் நாதரை பூஜித்து வருவதிலேயே ஈடுபாடு கொண்டவளாக விளங்கினாள். அதன் பிறகு முன் போலவே உலக சிருஷ்டிகளெல்லாம் உண்டாக்கிய போது உமாதேவி கருணாமூர்த்தியான சிவபெருமானை வணங்கி, சுவாமி, நான் இரவு பொழுது முழுவதும் தங்களையே என் இருதய கமலத்தில் இருத்தி பூஜை செய்து வந்தபடியால் இந்த இரவுகளின் 4 ஜாமங்களிலும் பகவானும் ஜகத்குருவுமாகிய தங்களை எவர்கள் பூஜித்து வணங்குகிறார்களோ அவர்களுக்கு தாங்கள் கருணை காட்டி அவர்கள் கோரிய நன்மைகளையெல்லாம் நிறைவேற்றி அருள வேண்டும். அவர்களுக்கு மோட்சத்தையும் தாங்கள் வழங்க வேண்டும். மேலும் இதற்கு சிவராத்திரி விரதம் என்ற பெயரும் வழங்கி பிரசித்தமாக வேண்டும். தேவரே, எந்த புண்ணிய சீலன் சிவராத்திரிகளின் தோறும் தங்களுடைய பிரியத்திற்கு பாத்திரமான இந்த விரதத்தை அனுஷ்டித்து வருகிறானோ அவனுக்கு ஏராளமான ஐஸ்வர்யங்களும் அவன் விரும்பிய சகல பொருட்களும் கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டான். அதன் பிறகு உமாதேவிக்கு முதலில் இந்த மகா விரதத்தை அனுஷ்டித்து பரமானந்தத்தில் திளைத்தவளாகி சிவசங்கருடைய சமீபத்தில் தங்கியிருந்து வந்தாள். அவருடைய அருமை குமாரனான கணபதி ஆறுமுகம் ஆகியவர்களும் நந்தி, பிருங்கி, மகாகாலர் முதலான கணாதிபர்களும் இந்த சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்து பயன் பெற்றார்கள். முன்பொரு சமயம் பிரம்மா, விஷ்ணு ஆகிய இரு தேவர்களும் மமதை கொண்டவர்களாக பரமசிவனாரின் ஜோதி மகாலிங்கத்தின் உன்னதமான அடிமுடிகளை கண்டுவர புறப்பட்டு சென்று அதில் தோல்வியை தழுவியவர்களாக திரும்பி வந்து சிவராத்திரி தினத்தில் இரவில் அப்பெருமானை பூஜித்து வணங்கினார்கள். அப்போது அவர்களின் முன்னிலையில் சிவபெருமான் தோன்றி அவ்விருவருடைய தவறுகளையும் மன்னித்து அவர்கள் விரும்பிய வரங்களையெல்லாம் அளித்து மறைந்தார். ஆகையால் இந்த சிவராத்திரி விரதத்தின் மகிமையை யாராலும் அளவிட்டு சொல்லவே முடியாது. என்னுடைய குரு தேவரான வேத வியாச முனிவரால் கூட அதன் மகிமைகளை பற்றி எடுத்து கூற முடியாது. ஒரு கால் சிறந்த யோகீஸ்வரனான ஸ்ரீ சனத்குமாரரால் அதை சொல்ல முடியுமோ என்னவோ, அதுவும் எனக்கு சரியாக தெரியாது. முன்பொரு சமயம் இந்த சிவராத்திரி விரதத்தின் மகிமையை சிவபெருமானிடமிருந்து நந்திதேவர் கேட்டறிந்து கொண்டு பரமானந்தத்தில் மிதந்த வண்ணம் இருந்தார். சிவனாரின் மகிமை எவ்வாறு மனோவாக்கிற்கு எட்டாததோ அதை போலவே இந்த விரதத்தின் மகிமையும் வாக்கு, மனம் முதலானவற்றிற்கு எட்டாததாகும். மகாதேவனின் உள்ளத்திற்கு உகந்ததுமான இந்த அத்தியாயத்தை எவர் படிக்கிறார்களோ அல்லது செவி குளிர கேட்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் தெய்வ பக்தியுள்ள அநேக புத்திரர்களை பெற்று கணக்கற்ற போக போக்கியங்களையும் அனுபவித்து முடிவில் மோட்சத்தையும் அடைவார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.